வணக்கங்க.
வணக்கம்.
நீங்கள் ரேவதி அக்குபஞ்சர் கிளினிக்ல இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சிருக்கீங்க. உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரீட்மெண்ட் பற்றி மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறதை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பேருங்க?
காயத்ரி.
எங்கேருந்து வரீங்க?
ஆ திருச்செங்கோட்லேருந்து வரேங்க.
ஓகே, சரி. ஸோ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொன்னாவே மக்கள் ரொம்ப பயப்படுறாங்க, சரிங்களா?
ம், ம்.
அதனால தான் எங்களோட எங்ககிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கீங்கன்றனால உங்ககிட்ட நாங்கள் அதை பற்றின ஃபீட்பேக்ஸ் கேட்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அது அந்த பயம் மக்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அக்குபஞ்சர் மூலயமா தான் முழு உறுப்புகளையும் ஆரோக்கியமாக சரி பண்ணி அவங்கள பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கு எங்களுக்கு ப்ரூஃபு நீங்கள் தான், சரிங்களா? ஏன்னா நீங்கள் தான் எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த அனுபவம் வந்து உங்களுக்கு இருக்கிறது இல்லையா? ஸோ அந்த அனுபவத்தை நீங்கள் மற்ற மக்களுக்கு ஷேர் பண்ணும்போது அது அவங்க புரிஞ்சு அவங்களும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அவங்களும் சரியாகும் போது அது என்னவா மாறும் உங்களுக்கு? அதனுடைய அப்படியே பிளெஸிங்ஸ் உங்க குடும்பத்துக்கு உங்க சன்னதிக்கு முழுக்க முழுக்க வந்து சேரும், சரிங்களா? ஸோ அதுக்காக நீங்க மக்களுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பத்தி? என்ன பிரச்சனைக்காக முதல்ல வந்தீங்க அதை சொல்லிக்கோங்க.
அதாவது எனக்கு அ சளி ஓவரா இருந்ததுங்க. சளி இதில இருந்தது. மொத முதுகு வலிலாம் இருந்தது. அதாவது இந்த லங்ஸ் ப்ராப்ளம்ஸ்னால காலைல எந்திரிக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எந்திரிப்பேன். அந்த மாரி இருந்துச்சு. மொத நாள் ட்ரீட்மெண்ட் வந்து அடுத்த நாளே எனக்கு அந்த வலி வந்து சரியாயிடுச்சு. எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
அந்த வலி எத்தனை நாளா இருந்தது?
அது ரொம்ப வருஷமா இருந்தது.
எத்தனை வருஷம் இருக்குங்க?
அ அது எனக்கு சரியா தெரியல. ஆனா வருஷ கணக்குல இருக்கும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல எனக்கு தெரி அதாவது விவரம் தெரிஞ்ச டூ இயர்ஸ்க்கு மேலேயே அந்த வலி இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஓஹோ. எங்க இருந்துச்சு வலி?
அ அ பின்னால படுக்கிற அந்த முதுகுல இருக்கும். அந்த லங்ஸ் பேக் சைடு லங்ஸ் இருக்கு இல்லைங்களா?
முதுகுல, back side of the lung.
லங்ஸுக்கு banks back side lungs படுக்கும்போது பார்த்தீங்கன்னா, கீழ வந்து அ சளி உறைஞ்சிருமா என்னன்னு தெரியல எனக்கு ஆக்சுவலா அத பத்தி தெரியல.
Ah
பட் ஆனா வந்து காலையில எந்திரிக்கும் அதுவரையும் எதுவுமே தெரியாது.
ஆஹா.
காலையில எந்திரிக்கும்போது அவ்ளோ சிரமமா இருக்கும்.
சரி.
அவ்ளோ கஷ்டமா இருக்கும்.
ஓஹோ.
ஆனா வந்து இது ட்ரீட்மெண்ட் பண்ணி அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா, நல்லா எனக்கு அந்த வலி வந்து குறைஞ்சது நல்லா தெரிஞ்சது. அந்த வலி அதுக்கப்புறம் இன்னும் வரல. அந்த வலி எதுவும் அந்த வலி எதுவும் வரவே இல்ல.
அதுக்கப்புறம் வரவே இல்லை. ஸோ அது கம்ப்ளீட்டா கிளியர் ஆயிடுச்சு நம்புறீங்க, தெரியுது உங்களுக்கு.
கிளியர் ஆயிடுச்சு. ஆ கிளியர் ஆயிடுச்சு.
Very good.
அப்புறம் சளியுமே இவ்ளோ கட்டி கட்டியா இருந்துட்டு இருந்தது. அதுவுமே இப்போ கொஞ்சம் எனக்கு அ கொஞ்சம் ரெக்கவர் தெரியுது அது.
Ah oh
அந்த வலி ஆனா ஆக்சுவலா மொத இருந்த வலிலாம் இல்ல. நான் நல்லா பிரிஸ்கா எந்திரிக்கிறேன். என்ன ஒண்ணும் லேட்டா படுத்தேனா தான் எந்திரிக்க முடியலையே ஒழிஞ்சு, மத்தபடி வந்து நான் கரெக்ட் டைம் அந்த பத்து மணிக்குள்ள படுத்துட்டேன், தூங்கிட்டேன் அப்படின்னா, காலையிலலாம் நல்லா நேரமா எந்திரிச்சிடுறேன். எல்லா எல்லாரும் முன்னாடியும் நான் ஃபர்ஸ்ட்டு எந்திரிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நல்லா பண்ண முடியுது என்னால.
very good very good. So உங்களுக்கு ஆக்டிவ்னஸ் வந்து நல்லா இருக்கு இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது இல்லாம நரம்பு வந்து
உங்க பன்னெண்டு உறுப்பும் நல்லா வேலை செய்யுதுன்னு உங்களால உணர முடியுதா?
ஆ நல்லா உணர முடியுது. நரம்பு வந்து பயங்கர ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு. நான் ஒரு முப்பது சிட்டிகை தான் போட்டிருப்பேன்.
ம்
ஒன் மந்த் தான் போட்டிருக்கேன் ஆக்சுவலா. அந்த முப்பது நாள்லயுமே நான் வந்து நல்லா எனர்ஜி வந்து நரம்பெல்லாம் அவ்ளோ ஸ்ட் நல்லா சூப்பரா இதாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா, மரத்து போயிட்டுலாம் இருந்தது முன்னாடியெல்லாம்.
ம் ம் ம்
அ இங்க வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதுவும் நீங்க பார்த்த அன்னைக்கு மொத நாள் பார்த்தீங்களா பல்ஸ் எப்படி இருந்ததுன்னு?
உங்க பல்ஸ் வந்து உங்க பல்ஸ் பத்தி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டு பல்ஸும் ஜீரோ பல்ஸுங்க.
<laughs> ஆ.
நான் உங்ககிட்ட கேட்டேன், நீங்க எப்படி உயிரோட இருக்கீங்கன்னு தான் முதல்ல நான் கேட்டேன்.
<laughs> அது
அப்புறம் நீங்க சொன்னீங்க நீங்க வாசி யோகாலாம் பண்றீங்க அப்படின்ட்டு.
அ ஆ வாசியில தான் உயிரோட இருந்திருக்கேன் ஆக்சுவலா.
மேபி அந்த யோகாலாம் பண்ணி தான் வந்து ஏதோ நீங்க வந்து இ- இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுச்சு.
அந்த மாரி இருந்திருக்கேன். <laughs> ஆக்டிவேட் அதாவது எந்த பிரச்சனையும் இல்லன்றது மாரி ஒரு மாரி அந்த முதுகு வலி மட்டும் தான் இருக்கு. அப்படிங்கிற மாரி ஒரு வலி, அந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து இருந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த வாசினால தான்.
ம்.
வாசி மட்டும் எனக்கு தெரியாம இருந்துச்சுன்னா, நான் எப்பவோ ட்ரீட்மெண்ட் அதாவது இங்க எனக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல.
ம்.
அலோபதிக்கு நான் போய் அட்மிட் ஆயிருக்கணும் ஆக்சுவலா.
ஆமா.
அந்த மாரி வந்து எனக்கு அ அத பத்தி எதுவும் தெரியா எதுவும் தெரியலாதனால வாசி நல்லா நான் எடுத்தனால, ஓரளவுக்கு நான் நல்லா பண்ண முடிஞ்சது.
ம். ஏதோ மேனேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க.
மேனேஜ் பண்ணிருந்தேன்.
ஆ மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அதுதான் சொல்றேன். இந்த பல்ஸுக்கு நீங்க பெர்சிஸ்ட் ஆகிருக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்றது தான் நான் ஃபர்ஸ்ட் டே பார்த்து சொன்ன விஷயம்.
ம்.
ஏன்னா பன்னெண்டு உறுப்புமே அவ்வளோ டேமேஜ்ல அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஆல்ரெடி ஏதோ சர்ஜரி எல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ம். ஆமாங்க.
ஸோ அந்த மேபி அதனால அந்த அதனுடைய செகண்டரி ரிஸ்கா கூட அதெல்லாம் இருக்கலாம்.
ம், ம்.
பட் இருந்தாலும் இப்போ அந்த எல்லா பிரச்சனையும் மாறி இருக்குங்களா உங்களுக்கு?
ம். ஆமாங்க. எல்லாமே மாறிருக்கு. ரெண்டாவது நரம்பு வந்து நல்ல ஃபுல் ஸ்ட்ரென்த்து நல்லாவே சூப்பரா இருக்கு.
ஸ்ட்ரென்த் வந்திருக்கு. Very good, very good. இது இது முக்கியமான விஷயங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போட்டா, அக்குபஞ்சர் நீடில் போட்டா நரம்பெல்லாம் வீணா போயிரும், நரம்பெல்லாம் பிரச்சனை ஆயிரும், ஏதேதோ பாதிப்பு வந்துரும்னு யா- யார் இந்த பொருளையை கலப்புனாங்கன்னே தெரியலங்க.
ம். ம். <laughs> ம், ம், ம்.
இப்ப நீங்க சொல்றதுதான் ப்ரூஃப் எனக்கு. சரிங்களா? இன்னைக்கு உங்க நரம்பு வரும்போது நீங்க ஜீரோ பல்ஸ்ல இருந்தீங்க.
ம். இப்ப நீங்க பல்ஸ் பார்த்தா எப்படி?
இன்னைக்கு உங்க ஆஹ் உங்க பல்ஸ் எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு எனக்கு தெரியும்.
<laughs>
அதே மாதிரி நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, எனக்கு நரம்பு ஆக்டிவா இருக்குன்னு.
ம்.
அது எப்படி உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா?
ம்.
நீங்க ஆக்டிவா உண்மையாவே அந்த நரம்புடைய வேலைத்தனம் ஃபர்ஸ்ட் இல்லாம இருந்தது, இப்ப இருக்குது.
இல்ல மரத்து போகும். மொதல்லாம் மரத்து போகும்.
ஆஹ்
<tsk> ம ம நரம்பெல்லாம் ரொம்ப நீங்க சொல்ற மாரி ஜீரோ பல்ஸ் போனதுக்கப்புறம், அது வந்து என்ன ஆகுதுன்னா மரத்துரும் அந்த இடத்துல.
ம்.
நமக்கு அந்த அந்த இதே ரத்த ஓட்டமே இல்லாம, நம்ம ஒரு சைட் படுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், மரத்துரும் ஃபுல்லாவே மரத்துரும்.
ஓ, சென்சேஷனே இல்லாம. ஆ. ஓ.
அந்த மாரி இருக்கும். இப்போ வந்து அந்த மாரிலாம் எதுவும்லாம் இல்ல.
ஆஹா.
நல்லாவே அ எனர்ஜி நல்லா இருக்கு. ஆக்சுவலா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல அது ஆக்சுவலா.
Super, super, super. அது உங்க சிரிப்புலயும் உங்க சந்தோஷத்துலயும் தெரியுது.
நல்லா இருக்கு. ம்.
ஏன் அப்படின்னா உண்மையாவே நரம்பு பல்ஸ் சூப்பர்வா வந்திருக்கு. நரம்பு அவ்வளவு ஆக்டிவேட் ஆயிருக்குது. அதுதான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மூலயமா நரம்புகள் உயிரடையும்.
ம்.
அதாவது எங்க கிட்ட வந்த அத்தனை ஆயிரக்கணக்கான பேஷண்ட்டுக்கும் நாங்க என்ன பெருசா சாதிச்சிட்டோம் அப்படின்னு எங்க கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க பெ- பெருசா என்ன தெரியுமா சாதிச்சோம்?
ம்.
அவங்களுக்கு பேரலைசிஸ் வராம, பக்கவாதம் வராம, நரம்பு துவண்டு போகாம நாங்க காப்பாத்தணும், ஹார்ட் அட்டாக் வராம காப்பாத்தணும்.
ம். ம். நல்லா எனர்ஜிடிக்கு. நல்லா எனர்ஜிடிக் ஆயிடுது.
ஸோ இதுதான். ஆனா அந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? அவங்க வந்த முழங்கால் வலி, அவங்களுக்கு வந்த குதிங்கால் வலி, அவங்களுக்கு வந்த ஷோல்டர் பெயின் போச்சுன்னு சந்தோஷப்படுவாங்கங்க.
ம்.
ஆனா உள்ள நாங்க இவ்வளவு பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணி தந்திருக்கோம்னு அவங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா அது வரல இல்ல, வராத வரைக்கும் அவங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்ல.
<laughs> ம். ம்.
ஆனா நாங்க அதை வராமல் கா வருமுன் காப்பதே சிறந்த மருத்துவம். அந்த சிறந்த மருத்துவம் அக்குபஞ்சர்ன்றது வந்து இப்ப நீங்க சொல்றதுல இருந்து எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு.
ம். செகண்ட் டேவே பார்த்தீங்கன்னா வலி போயிடுச்சு. மறுபடியும் ஒன் வீக்லயே பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்ல பல்ஸ் ஓரளவுக்கு நீங்க அ பல்ஸ் பார்த்தோனே சொல்லிட்டீங்க.
ம்.
ஒன் வீக்லயே வந்து நல்ல குவாலிட்டி பல்ஸா வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்ற மாரி சொன்னீங்க. அந்த ஒன் வீக் போட்டதுக்கே அவ்ளோ நல்லா <coughs> ரிசல்ட் தெரிஞ்சது.
ஆ.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லாவே பல்ஸ் நல்லா வந்துருச்சு.
ம். நல்லா வந்துச்சு. அது இல்லாம உங்களுடைய நம்பிக்கை. சரிங்களா? நீங்க இந்த ட்ரீட்மெண்ட் மேல அவ்ளோ நம்பிக்கை வச்சிருந்தீங்க.
ம்.
அந்த நம்பிக்கையின் பிரதிபலிப்பு தான் இவ்ளோ சீக்கிரம் அந்த ரெக்கவரி. ஈவன் செகண்ட் டேல பல வருஷத்து பிரச்சனை ச- ரெண்டாவது நாளே ரெக்கவரி ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லை இல்லையா?
ம். ம். <chuckles>
ஏன் அப்படின்னா நீங்க வச்சிருக்க நம்பிக்கை. சரிங்களா? அந்த உண்மையான நம்பிக்கை இவ்வளோ ரெக்கவரி வந்து உங்களுக்கு தந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அப்போ மற்ற மக்களுக்கு நீங்க அக்குபஞ்சர் பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம். நல்லா வந்து இத ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா, எல்லா பிரச்சனையும் சரியாகுது இதுல. <clears throat> நம்மளோட வ வயிறுல இருக்கிறது, நெஞ்சில ஹார்ட்ல இருக்க இந்த மாரி எல்லா உறுப்புகளும் வந்து உயிரடைய செய்யக்கூடிய அருமையான ஒரு ஒரு இது இந்த இந்த மருத்துவம்.
ம். ம்.
ரொம்ப அருமையா இருக்கு இந்த மருத்துவம். அது எல்லாரும் பயன்பெற்றா ரொம்ப நல்லாருக்கும்.
ம்.
ஆனா அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. தெரியாதனால வந்து அவங்க வந்து அது அவ்ளோ பெரிய விஷயமான்னு அவங்க சாதாரணமா நெனைக்கிறாங்க.
அதான்.
அத அத பயன்பெற்றுட்டா மட்டும் தான் அதோட அ அந்த ஒரு அரும வந்து அவங்களுக்கு தெரியும். அதுவரைக்கும்.
அதுவும் இங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அந்த அருமை புரியும்.
<laughs> ஆ புரியும்.
சரிங்களா? அ- மற்றவங்களுக்கு இது புரியாது, எட்டா கனியா வந்து இருக்கும்.
ம்.
ஸோ எல்லா மக்களும் இதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
கூடிய சீக்கிரத்திலேயே நம்ம எல்லா மக்களோட ஆயுசையும் கூட்டணும். ஒரு மக்களோட கூட ஒருத்தர் கூட நாற்பது வயசுல சாகக்கூடாது, முப்பது வயசுல சாகக்கூடாது, இருபது வயசுல சாகக்கூடாது.
ம். ம்.
அந்த வாலிபர்கள் குழந்தைங்கள்லாம் இறக்குறாங்கங்க ஹார்ட் அட்டாக் வந்து.
ம். ஆமா.
ஸோ இதெல்லாம் கேட்க எவ்வளவு அவலமா இருக்கு இல்லையா?
ம்.
எவ்வளவு ம- மனசு வேதனையா இருக்கு இல்லையா? ஸோ அந்த வேதனைகளை நம்ம மாற்றி மக்களோட ஆயுசை கூட்டணும்.
ம். குழந்தைக்கெல்லாம் சர்க்கரை நோயின்ட்டு சொல்றாங்க.
ஆ ஆமா, என்கிட்ட ஏகப்பட்ட குழந்தைங்க சக்கரை நோய்க்கு வந்து முழுவதுமா கிளியர் ஆனதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
ரொம்ப கொடுமையா இருக்கு அதெல்லாம். அ.
சரிங்களா?
ம்.
ஸோ சுகருக்குலாம் வந்து பெர்மனன்ட் ரெக்கவரியே கிடையாதுன்னு சொல்றாங்க.
எனக்கு தெரிஞ்சே எ எனக்கு தெரிஞ்சு என் கூட வந்த இப்ப என் பேட்சுக்கு வந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து எல்லாம் ஹையஸ்ட் ஆறுநூறுலாம் இருந்தவங்கலாம் வந்து இருநூறு இந்த மாரி கம்மியா இருக்காங்க.
<laughs> ஆமா ஆமா, உங்க கூட வந்தவங்க இப்ப.
<chuckles> அ எங்க பேட்ச் வந்து நெறைய பேரு பலனடைஞ்சத கண்கூடா பார்க்க முடிஞ்சது.
<laughs> ஆமா ஆமா.
நல்லாவே சூப்பரா.
ஸோ நான் தான் நேர்ல பார்த்தவங்களுக்கு தாங்க தெரியும். ஏன்னா சுகருக்குலாம் வந்து ரெக்கவரியே கிடையாது, பெர்மனண்டா சரியாக்கவே முடியாதுன்றாங்க.
ம். ம்.
வரக்கூடிய சுகரையும் காப்பாற்ற முடியும், வந்து முத்தின நிலைமையில இருக்கவங்களையும் நம்மளால காப்பாற்ற முடியுன்றது அதுக்கு ப்ரூஃப் நம்ம பேஷண்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்.
ம். ம். அப்புறம் வெளிநாட்டுல இருந்து வந்தெல்லாம் இப்ப எங்க பேட்ச் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து தங்கியிருந்து, அவங்க வந்து இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, இந்தோனேஷியால இருந்து அடுத்தது இல்ல அவங்க ரெடி ஆயிட்டாங்க.
<chuckles> இந்த இந்தோனேஷியால இருந்து வந்து.
அடுத்து இப்ப அவங்க வீடியோ போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. மூணு ஹார்ட் வால்வே வந்து ரிப்பேர் ஆயின அவங்க.
ஆ. <unintelligible> சரி பாயிருக்கு.
ஸோ இன்னைக்கு வந்து ரெக்கவரி, சூப்பர் ரெக்கவரிக்கு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது அவங்க வீடியோ போட ரெடி ஆயிட்டாங்க.
ம். ம்.
ஸோ இது மாதிரி பல பிரச்சனைகள்ங்க. நீங்க என்ன பிரச்சனை வேணா எடுத்துக்கோங்க, எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அக்குபஞ்சர்ல மட்டும்தான் முழு தீர்வு.
ம். ம்.
அதுவும் நிரந்தர தீர்வு, அதுவும் திரும்பி வராத அளவுக்கு.
ம்.
அதுக்கு சரி, நி- திரும்பி வராத அளவுக்கு முடியுமா அப்படின்னு கேட்டா நாங்க மெயின்டெனன்ஸ் சொல்லி கொடுத்துருக்கோமே.
ம்.
என்னென்ன மெயின்டெனன்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம் கொஞ்சம்.
ம். எல்லாம் அந்த ரிங் ப போடுறது, பால் போடுறது, அதுக்கப்புறம் தண்ணி நல்லா குடிக்கணும்.
ரிங்கு பால் போடணும் டெய்லியும்.
தண்ணி வந்துட்டு அ மூன்றரை லிட்டர் தண்ணி மறக்காம, எது மறக்கிறோமோ இல்லையோ, சாப்பிட மறக்கிறோமோ இல்லையோ, தண்ணி வந்து மூன்றரை லிட்டர் குடிச்சிரணும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோங்க குடிக்கணும்? மூன்றரை டு நா ஆமா. மூன்றரை டு நாலு லிட்டர் தண்ணி அளவுக்கு கவர் பண்ணிடணும்.
ம் குடிச்சிரணும். குடிச்சோம்னாவே அது வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரச்சனைகளே எல்லாமே அது சால்வ் ஆயிரும். இந்த இந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சு, அதெல்லாம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணோம்னாவே உடம்பு நல்லா இருக்கும். அது முப்பது வருஷம் கேரண்டியும் குடுக்குறாங்க. அதுல மெயினா அதுல.
<laughs> ஆமா. ஏன்னா இ- இத்தனை மெயின்டெனன்ஸும் நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா முப்பது வருஷம் இல்லைங்க, நான் அடிச்சு சொல்றேன், உங்க லைஃப் லாங் இந்த பிரச்சனை உங்களுக்கு திருப்பி வரவே வராது.
ம். ம்.
சரிங்களா? லைஃப் லாங் லைஃப் லாங் வேற, முப்பது வருஷன்றது வேற.
ம்.
சரிங்களா?
ம்.
ஸோ அது நடக்கும். சரிங்களா? அப்புறம் வேற என்ன மெயின்டெனன்ஸ் சொன்னோம்? தலைக்கு டெய்லி நைட்டு எண்ணெய் வைக்கணும்னு சொன்னோம்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் டெய்லி வந்துட்டு ஆஹ் தலைக்கு குளிச்சு, டெய்லி நைட்டு தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு டெய்லி காலையில தலைக்கு குளிச்சணும். வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆஹ் பெண்கள் வந்து செவ்வாய் வெள்ளி வந்து முழு பாடியும் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம்.
எண்ணெய் தே எண்ணெய் தேய்ச்சு குளிக்கணும். ம்.
ஸோ இதெல்லாம் மெயின்டெனன்ஸ். சரிங்களா? அப்பதான் நரம்பு நல்லா வரும்.
ம்.
ஓகேங்களா? ஆண்களுக்கு புதன் சனி சொல்லியிருக்கோம். அன்னைக்கு ஃபுல் பாடி வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் நாங்கள் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ நைட் பித்தப்பை லிவருக்கு என்ன பண்ணணுங்க?
ம்.
நைட்டு முழிக்கக்கூடாது இல்லையா?
ம்.
வந்து
பத்து டூ அ நைட்டு முழிக்கக்கூடாது.
முழிக்கக்கூடாது. ஸோ ஏன்னா அப்போ பித்தப்பை லிவர் ஒர்க் பண்ணக்கூடிய டைம்.
ம்.
ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஆர்கனுக்கும் நாங்கள் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த மெயின்டெனன்ஸை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இந்த ஜென்மத்துல என்னையும் பார்க்க வர வேண்டாம், அந்த நோயும் உங்களுக்கு திருப்பி வராது.
<laughs> ம்.
சரிங்களா? நான் சொல்லியிருக்கேன், யார் ஒருத்தவங்க தண்ணியை மறக்கிறீங்களோ அவங்க மீண்டும் என்னைய உங்களுக்கு அந்த தண்ணி நினைவுபடுத்தும், திருப்பி என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரணும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஸோ தண்ணியை எப்பவும் மறக்கக்கூடாது.
இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். எல்லாருமே வந்து ஒரு செக்கப் பண்ணிக்கிட்டு, அவ் ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கோம்னு நெனைக்கிறோம்.
ம்.
நான் ந இப்பலாம் பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட்டு வ வாசி எடுக்கிறனால, எனக்கு அந்த ஒரு வலி மட்டும் தான் இருக்க மாரி இருந்துச்சு.
ஆ ஆ
நான்லாம் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாரி இருந்துச்சு. நான் வந்து பல்ஸ் பார்த்து அந்த ரத்தம் டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்குங்கிறது எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குன்னா நம்பவே முடியுங்க. யாராவது ந யாருமே நம்ப மாட்டாங்க.
யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்க ஏன்னா அவ்வளவு ஒல்லியா இருக்கிறீங்க.
ஆ அவ்ளோ இது எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு. ரத்தத்துல அதுக்கு அது வந்துருச்சு. அந்த ரத்த டெஸ்ட்ல வந்துருச்சு. அது அதுவும் வேற எதுவும் இல்ல. ரத்த டெஸ்ட்லயே அது காட்டுது. நமக்கு பிளட் டெஸ்ட்லயே வந்துருச்சு.
பிளட் டெஸ்டே வந்துருச்சு. நம்ம பல்ஸ் பார்த்து சொன்னது எல்லாமே உங்களுக்கு பிளட் டெஸ்ட்ல வந்துச்சுங்களா?
ஆ ஆமாங்க. எல்லாமே வந்துருச்சு எல்லாமே வந்துருச்சு.
எல்லாமே வந்துருச்சு. ம்.
அதனால வந்து எல்லாம் கம்பல்சரி ஒரு டெஸ்ட் பார்த்துட்டு, அது ஒரு முப்பது சிட்டிகையாவது போட்டுக்கிட்டோம்னா, அவ்ளோ ஒரு நல்ல விஷயம். இது வந்து எப்படி சொல்றது? அவங்களோட ஆயுள வந்து விருத்தி பண்ணக்கூடிய அருமையான ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
வெரி
எனக்கு வந்து ரொம்ப வந்து புடிச்சிருக்கு. ரொம்ப எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. காட் கிஃப்ட்ன்னு தான் சொல்லணும் இத. செம்மையா வந்து காட் கிஃப்ட் அப்படி தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
இந்த ட்ரீட்மெண்ட் வந்து காட் கிஃப்ட் இருக்கனால, அந்த நீடில் மூலியமா நமக்கு அந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ள இறங்கி இதெல்லாம் வேலை செஞ்சு, நம்மள எல்லாம் உடம்ப வந்து அ இறைவனோட குழந்தையா மாத்துது ஆக்சுவலா.
ஆ.
அந்த மாரி சூப்பரா வந்து
<laughs> ஆனா நீங்க எந்த அளவுக்கு இத ஊன்றி புரிஞ்சிருக்கீங்கன்றது நீங்க சொல்றது புரியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அதனால தான் நரம்பு அந்த அளவுக்கு நல்ல எனர்ஜிட்டிக்கா இருக்கு.
ஆ.
அவ்ளோ எனர்ஜியா எப்படி சொல்றதுன்னு தெரியல. நல்லா சூப்பரா வந்து அருமையா இருக்கு ஆக்சுவலா.
வெரி குட், வெரி குட்ங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்ல உங்களுக்கு ஏதாவது நாங்க இன்ஜெக்ஷன் மருந்து மாத்திரை ஏதாவது கொடுத்தோமா?
எதுவும் கிடையாது.
ஆ.
எல இது நீடில் மட்டும்.
முழுக்க முழுக்க அக்குபஞ்சர் நீடிலால பிரபஞ்ச சக்தினால உண்டான ஆசீர்வாதம் இது உங்களுக்கு.
அக்குபஞ்சர் நீடில் மட்டும். ஒரு அருமை அருமைன்னு சொல்லலாம். <laughs> அருமை ஆசீர்வாதம்.
<laughs> ஆசீர்வாதம்.
ஓகேங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க எனக்கு இன்னொரு சந்தோஷம்னா, நீங்க உங்க குடும்பத்தையே கூட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண வச்சு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சொல்லி நீங்க அது வந்து நீங்க ஒரு சேவையா பண்ணிருக்கீங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இது அத்தனையும் உங்களுக்கு பிளெஸிங்கா வந்து சேரப்போகுது. ஓகேங்களா? God is with you. கண்டிப்பா நீங்களும் பூரண ஆயுளோட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்திக்கிறேன். Thank you for your for your valuable time and valuable feedback. Thank you.
Ah, thank you ma'am.